செய்திகள் வாசிப்பவர் உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது வழக்கு தொடர ஆளுநர் அனுமதி. இப்போ முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக குற்ற வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என ஆர் என் ரவி ஆளுநர் அனுமதி. உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு தாக்கல் செய்த மனுவில் தகவல். போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவது தொடர்பாக செந்தில் பாலாஜிக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு. பாதிக்கப்பட்ட மனுதாரரான திருவண்ணாமலை ஆரணியைச் சேர்ந்த பாலாஜி சார்பில் வழக்கறிஞர் பாலாஜி ஸ்ரீனிவாசன் தாக்கல் செய்த மனுவில், இந்த ஊழல் வழக்கின் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக நடைபெறும் வழக்குகள் ஓராண்டுக்குள் நிறைவு செய்ய வேண்டும் எனவும், ஊழல் வழக்கில் விசாரணையை ஏன் தமிழக அரசு காலதாமதம் செய்து வருகிறது என்பது தொடர்பாகவும் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க வேண்டும் எனவும் கோரி இருந்தார். இந்த வழக்கினை உச்சநீதிமன்றத்தில் அபே சோசா, ஏஜி சோசா அடங்கிய குழு விசாரித்து வருகிறது. கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி நடந்த விசாரணையின் போது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஊழல் வழக்கு தொடர்பாக ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நகல்களையும் கடித போக்குவரத்து ஆவணங்களையும் அரசு தரப்பு வழக்கறிஞராக யார் நியமிக்கப்பட்டிருந்தார் பற்றிய தொடர்பான விவரங்களையும் தமிழக அரசு ஒரு வாரத்துக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு சார்பில் பிரமாண பத்திரம் என்பது உள்துறையின் கடும் வந்தன பிரிவின் இணைச் செயலாளர் கே மோகனகுமார் வழக்கறிஞர் டி குமணன் சார்பில் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். அதில் ஆளுநருக்கு அனுப்பி வைத்த கடித போக்குவரத்து தொடர்பான விவரங்களையும் விரிவாக எடுத்துரைத்தார். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி இரவு எட்டு மணிக்கு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர ஓர் அனுமதியை வழங்கியுள்ளார் ஆளுநர். இதுபோலவே அரசு தரப்பு வழக்கறிஞராக திரு வாஷிங்டன் நியமிக்கப்பட்டுள்ளார் என தெரிய வருகிறது. வழக்கு தீவிரமடைந்து வருகிறது. துல்லியமாக செய்திகளை கேட்பதற்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள். நன்றி, வணக்கம்.